Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோங்க. அதுவும் ஒரு கெடா வெட்டு விருந்து சீர்பொங்கலுக்காக வந்திருக்கோம். நம்ம சரவணா கிச்சனர் சரவணன் அவங்க தான் இந்த விருந்துக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் வந்து நல்ல ஒரு ரம்யமான சூழ்நிலையில் ஆற்று ஓரத்தில் இருந்துச்சு. இந்த கோவிலை உங்களுக்கும் காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ கொடுக்குறேங்க. பாருங்களேன், அப்படியே சுற்றிலும் எல்லாமே கோவிலை சுற்றி மரம் செடி கொடிகளாக இருக்குது. அப்படியே பாருங்களேன், அந்த ஆறு வரைக்குமே தெரியும் உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா. நான் இன்னும் வெளியில் போனதுக்கப்புறம் உங்களுக்கு அதையுமே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். அப்படியே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதையெல்லாம் பார்த்தோன்னே இது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் கொடுக்குறேன். அப்புறம் உள்ளே வந்து கருப்பணசாமிக்கு பூஜை நடந்துச்சு. அந்த கருப்பணசாமிக்கு பூஜை பண்ணும்போது தன்னாசி முனிவர் பக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் போட்டுட்டாங்க. ஏன்னா இவங்க சைவ சாமி இல்லைங்களா, அதனால் வந்து இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதை எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்டுறேங்க. அதாவது அந்த சாமி இருக்கிற இடத்த எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது என்ன மரங்க?
இச்சி மரம், கல்லிச்சி மரம்.
கல்லிச்சி மரம். இது எத்தனை வருஷமா இருக்கு?
இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம், 10 வருஷம் இருக்குது.
10 வருஷம்.
10 வருஷத்துக்கு மேலே,
அதான் நிறைய விழுதெல்லாம் இருக்கு. ஆனா வந்து பார்த்தா ஆலமரமாவும் தெரியல, அரச மரமாவும் தெரியல.
10 வருஷம், 10, 15 வருஷம் இருக்குது.
அதான் கேட்டேன். இந்த சாமியோட சிறப்பு என்னங்க?
ம்.
இந்த சாமியோட சிறப்பு.
சாமியோட சிறப்பு இது வந்து வனத்தில் இருந்தது தானே, பூரா காடாக தான் இருந்தது.
சரிங்க சரிங்க.
என்ன எல்லாம் வனமாக தான் இருந்தது.
ம் ஆ
ஐரோடு இருந்தாங்க.
ஆ
அவங்க எல்லாம் மாடு கொண்டாந்து மேய்ச்சிட்டு இருப்பாங்க.
ஆ
இன்னும் பாலை ஊற்றிட்டு கறந்து அதே தானாக கீழே வந்துடும். போய் பார்க்கல பால் பீச்சியில் பால் இருக்காது.
விக்னேஷ் இங்கே வந்துருங்க. ம்
என்னடா இந்த ஒரு மாட்டில் மட்டும் பால் இல்லை அப்படின்னு பார்க்க ஒரு நாள் விட்டு மறாவது நாள் வந்து ஒளிஞ்சிருந்து பார்த்தாங்களா, அந்த இடத்துல மட்டும் அந்த மாடு போய் நின்றுதா.
ம் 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 ம்
நின்னொன்னே அப்படியே பால் தானாக கீழே இறங்குச்சா.
ம்
இறங்குனோடனே அந்த இடத்துல பறித்து பார்த்தாங்களா, பாறையில் இது அப்படியே பாறை கட்டு இருக்குது.
ம்
அந்த பாறையிலேருந்து மம்டி பாட்டியில் இந்த இடத்துல கொஞ்சம் காயம் பட்டுருச்சு.
ம் ம்.
காயம் பட்டோன்னே ரத்தம் சீத்து நடிச்சுட்டா.
ஓ,
அப்புறமேல அங்கே இருந்து இந்த சாமி வந்து இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இருக்கிறேன், என்னை சொத்தக்காட்டு கருப்பனார்னு பேர் வைங்க அப்படின்னு வச்சு கருப்பு
உடம்பே புல்ல இருக்குது நீங்கள் சொல்லும்போது. ம் ம். சொட்டைக்காட்டு கருப்பண்ண. ம்.
அப்படின்னு பேர் வச்சு
கருப்பண்ணசாமி.
கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி வந்து சுயம்புவாக உருவாகி இப்போ இந்த இடத்துல எல்லாரும் வழிபட்டு.
அது ஆமாம், இது சுயமாக, ஆமாம் வழிபடு. இது சுயமாக உருவானது.
சரிங்க சரிங்க. இது இருக்கிற இடம் வந்து கடம்பங்குறிச்சி.
கடம்பங்குறிச்சி ஆற்று ஓரத்தில் அம்மன் கோயில் அங்கே.
கடம்பங்குறிச்சியில் ஆற்று ஓரத்தில் இருக்கு. செல்லாண்டி அம்மன் கோவில் அங்கே வர்ற வழியில் பார்த்தோம். நன்றிங்க. இன்னொரு சந்தேகம், இந்த தன்னாசி முனிவரை பற்றி சொல்லுங்க.
இது வந்து லாட தன்னாசிங்க.
சரிங்க.
இது வந்து இது அதே மாதிரி தான் உருவானது தான்.
அந்த மாதிரி உருவானவர் தான் முனிவர்.
உருவானது முனிவர்.
இவர் தான் தன்னாசி முனிவருங்க. பாருங்க எவ்வளோ கம்பீரமாக வீட்டிருக்காரு. இவருக்கு எழுத்த மாதிரியே அந்த கார்னரில் கருப்பண்ணசாமிங்க. இப்போ அவர் அந்த வரலாறு சொன்னார் இல்லைங்களா, அந்த கருப்பண்ணசாமி அங்கே வந்து கம்பீரமாக நிற்கிறாருங்க. சுற்றில வந்து குதிரைகள் நிறைய இருக்குது.
நல்ல பிரம்மாண்டமான அளவில் வந்து குதிரைகள் நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் சுற்று மதிலோட இந்த கோவில் வந்து ரொம்ப அழகாக அமைப்பாக இருக்குங்க. இந்த மரம் தான் அந்த இச்சி மரம்னு சொன்னாங்க. பாருங்க, இதுல வந்து நிறைய விழுதுகள் இருக்கு. பார்த்தா ஆலமரம் அரச மரம் மாதிரியே இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஊஞ்சல் இருக்கு. சுவாமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கு. இதுல வந்து பாதம் இருக்குங்க. பாருங்க, இங்கேருந்து பார்த்தா இந்த மாதிரி தான் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இவ்வளோ வெயில் காலத்துலையும் இந்த இடத்துல வந்து வெயிலே தெரியலைங்க. அவ்வளோ குளு குளுன்னு இருக்குது ஆத்தோரத்தில் இருக்கிறதால. இப்போ நம்ம சாப்பாட்டு கூடத்துக்கு போகலாம் வாங்க. எல்லாமே உள்ளே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து வெளியில் பிரகாரத்தில் இருக்கோங்க. இங்கேருந்து வந்து சாப்பாடு போடுற கூடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், அதுவுமே எவ்வளோ நீட்டாக நல்லா இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு இன்னொரு வழி இங்கேயும் இருக்குங்க.
கரூர் பக்கத்தில் கடம்பங்குறிச்சியில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. மண்மங்கலத்திலிருந்தும் நீங்கள் உள்ளே வரலாம், தலாபாளையத்திலிருந்தும் இந்த கோயிலுக்குள்ளே வரலாங்க. வந்த உடனே செல்லாண்டி அம்மன் கோவில், அது வந்து பெரிய அளவில் இருக்குது. என்னால் இந்த முறை அங்கே போக முடியல. இன்னொரு முறை அந்த கோயிலையுமே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேங்க. நம்ம கரெக்டாக பூஜை நடக்கும்போதே வந்துட்டோம். சரவணன் அவங்க மிஸ்ஸஸ்ஸு, வைஷ்ணவி அவங்க அம்மா எல்லாரையுமே அப்பயே பார்த்துட்டோம். இப்போ சாப்பாடு நடக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோங்க. ஸ்ரீ சரவணா கிச்சன்வேர் சரவணன் அவங்க பையனுக்கு இன்றைக்கி வந்து மொட்டையடித்து இங்கே வந்து அவங்களுக்கு சீர்பொங்கல் கொடுத்தாங்க இந்த கோவிலில். அம்மா நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அந்த செல்லாண்டி அம்மன் கோவிலுக்கும் போயிட்டு போங்க அப்படின்னு தான் அவரும் இப்போ சொல்கிறாருங்க. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இப்போ கருப்பண்ணசாமி கோயிலுக்கு உள்ளே இந்த வளாகத்திலேயே வந்து இந்த மண்டபம் கட்டியிருக்காங்க. டைனிங் ஹால் வந்து நல்லா நீட்டாக இருந்துச்சுங்க. சாப்பாடும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்மளுமே போய் நான்வெஜ்ஜில் தான் உட்காந்தோம். எப்போவுமே நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேங்க. அப்புறம் வந்து சிக்கன், மட்டன், எக்கு எல்லாமே வச்சாங்க. அந்த ப்ரெட் அல்வா ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பிரியாணி வந்து ரொம்ப மைல்டாக காரம் இல்லாமல் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பிரியாணி இந்த இலையில இருந்த இது எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதாங்க நம்மளோட லஞ்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மட்டன் குழம்பு, ரசம் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் இது மட்டும்தான் வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சுங்க. ஐஸ்கிரீம் தொடுறதே இல்லை, எனக்கு ஒத்துக்காதுன்னு. வெயில் செமையாக இருக்குது. பார்த்தா எல்லாரும் கையில் ஐஸ்கிரீம் தான் வச்சுட்டு இருக்காங்க. சரி நம்மளும் சாப்பிடுவோம். விக்னேஷ் வேற கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. என்ன விக்னேஷ்?
ஆமாங்கம்மா.
அதனால இன்னைக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ரொம்ப வருஷம்னா எவ்வளோ வருஷம்னு எனக்கே கணக்கு தெரியாது. நான் வந்து சாப்பிட்றதே இல்லை, ஐஸ்கிரீம்ங்கிறதே விட்டுட்டேன். சாப்பிடணுங்கிற ஆசையும் வந்ததில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து நான் சாப்பிட்றேன்.
சாப்பாட்டு கூடம் அமைஞ்சிருந்த இடமுமே நல்லா இருந்துச்சு. வெளியிலையுமே வந்து நிறைய பேர் உட்கார்ற மாதிரி ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சேரெல்லாம் போட்டு பந்தல் போட்டிருந்தாங்க. நம்ம விக்னேஷ்க்கும் அழைப்பு இருந்ததால் நானும் எங்கள் விக்னேஷும் தான் போனோங்க. எங்கள் வீட்டில் அவர் கொண்டு வந்து விட்டுட்டு வேறொரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி கோவிலெல்லாம் சுற்றிலும் வீடியோ எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இதையெல்லாம் ரசிச்சுட்டே இப்போ வரோங்க. பாருங்களேன், அப்படியே கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே அப்படியே பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் செடி கொடி வயல் இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. அப்புறம் ஆறு வேறு பக்கத்துலேயே இருந்துச்சு. கருப்பண்ணசாமி தான் உள்ளே இருக்கார் அப்படிங்கிறத காட்டுற விதத்தில் இந்த இடத்துல வந்து வேல் அருவாள் இது எல்லாமே இப்போ வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம வெளியில் வந்துட்ருக்கோம். இப்போ கரூர்லேருந்து நமக்கு ரொம்ப வேண்டியவங்க எங்கள் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டுங்க அவர், அவங்க வந்திருந்தாங்க. அவங்களோட போகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு கோவிலுக்கு வந்துட்டு மனசுக்கு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நல்லா ஆற்று ஓரத்தில் ரம்யமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையுமே காட்டலான்னு நினச்சேன், கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியதாயிடுச்சு. செல்லாண்டி அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்குன்னாங்க. கண்டிப்பாக அந்த கோவிலையும் இன்னொரு நாள் நான் வந்து வீடியோ கொடுக்குறேங்க. பாய்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது காவிரி ஆறு தாங்க. காவிரி ஆற்றின் கரையோரம் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. கரூர்லேருந்து ரொம்பவே பக்கம். நம்ம சாதாரணமாக ஒன் டே டூர் இந்த மாதிரியெல்லாம் போகணும் அப்படின்னா கூட குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு இந்த மாதிரி கோவில் இருக்கிற இடத்துக்கு வரலாங்க. கோவிலுக்கு வந்தால் நமக்கு மனசுக்கு நிம்மதியும் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் இந்த கோயில் இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நீங்கள் கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை காலையிலே வந்துருங்க. புளி சாதம் தயிர் சாதம் கட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு போங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது செல்லாண்டி அம்மன் கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இதை தாண்டி தான் அங்கேயே போகணும். என்னால் போக முடியாமல் போயிடுச்சு, மிஸ் ஆகிடுச்சு. இந்த கோயிலை இன்னொரு நாள் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேங்க. இந்த கோவில் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.